அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி நான் நர்சரி போயிருந்தேன். சாமந்தி நாற்றெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தேன். ஆனால் இவ்வளோ சாமந்தி கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் நான் ரெகுலராக அந்த நர்சரியில் தான் வாங்கிட்டுருப்பேன். அதனால் அவங்க சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் ஹைப்ரிட் வராது, நாட்டு செம்பருத்தி வாங்கி வச்சிங்கன்னா நல்ல பூக்கள் கொடுக்கும், இது அந்த மொட்டுக்களோடு அந்த பூக்கள் வேஸ்ட் ஆகிடும், வாங்காதீங்கன்னு சொல்லி. அப்புறம் அப்படியே வந்து ரோஸ் செடியெல்லாம் விலை கேட்டேன். 100 ரூபா சொல்லியிருந்தாங்க ஒரு செடி. நான் ரோஸ் செடி எதுவும் வாங்கலை இப்போதைக்கு. நான் 2
இந்த கல்யாண விஷயம் எங்க வீட்டுல தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகுங்கிறது வேற விஷயம்.
ஜினியா பூக்கள் செடி வாங்கியிருந்தேன்.
சும்மாவே எங்க அண்ணனுக்கும் பொண்ணு கிடைக்கல.
ஒரு லேடி ஃப்ளவர் ஒன்று வாங்கியிருந்தேன்.
இதுல அந்த கல்யாண பிரச்சனை தெரிஞ்சு பொண்ணு கிடைக்க சான்ஸே இல்லை.
ஒரு சேஞ்சிங் ரோஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. நான் வாங்குகிற நர்சரி இது தான். என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் சில பகுதிகளை மட்டும் நான் அப்படியே கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன்.
எங்க ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறது தெரியும். இந்த கணக்கு வழக்கு இல்ல அப்படி இப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்லி வனரோஜாவை விட்டு கொடுத்து போய் சேர்ந்து சண்டை
சின்ன செடியிலேயே இவ்வளோ பெரிய கொய்யா இருந்தது. ஆனால் அந்த மாதிரி நான்